ஒரு ஆலயத்திலே ரொம்ப பெரிய விசேஷம், ஒரு கும்பாபிஷேகம் நடக்குதுன்னாலும் சரி, எத்தனை பெரிய ஒரு திருவிழாக இருந்தாலும் சரி, அங்க பார்த்தோம்னா மாவிலை தோரணங்களை பெரியதாகவே கட்டி தொங்க விட்டிருப்பார்கள். எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடமாக இருக்கிறது. பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய அந்த இடத்திலே அந்த கரியமில வாயு, அந்த கார்பன் டை ஆக்சைடு என்பது அதிகமாக வெளிப்படும். அவற்றை உள்ளிழுத்து கொண்டு ஆக்சிஜனாக வெளியேற்றக்கூடிய திறன் என்பது அந்த மாவிலைக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால தான் இதனை நம்முடைய முன்னோர்கள் கட்டி வைத்தார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவியல் ரீதியான காரணமாக பார்க்கிறோம். இது போக தத்துவார்த்தமான ஆன்மீக ரீதியான ஒரு காரணம் மாவிலைக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, வெற்றிலையை கூட நம்ம நெய்வேத்தியத்துக்கு தான் பயன்படுத்துவோம். வாழை இலையை கூட நம்ம வந்து கீழே ஒரு கலசம் வைக்கிறோம்னு சொன்னால் வாழை இலையை வச்சு அது மேலே அரிசி நெல்லோ பரப்பி அது மேலே கலசத்தை வச்சிருப்போம். ஆனால் அந்த கலசத்திலேயே இறைவனினுடைய சிரசாக பார்க்கப்படக்கூடிய அந்த தேங்காயினை தாங்கக்கூடிய இடத்திலே மாவிலையைத்தானே வைக்கிறார்கள்.